ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க அஜித் த்ரிஷா நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மார்க்கெட் தட தட தடன்னு மேலே ஏறிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஐநூறு புள்ளிகள், சரியா ஐநூறு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலுல முடிவடைஞ்சிருக்கு. இனிமேட்டு புல்லிஷ் ட்ரெண்டு தானா நெகட்டிவ் ட்ரெண்டு மாற வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுடைய பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், மார்க்கெட் வந்து பயங்கரமாவே ஏறி இருக்கு, என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது. இது வந்து மூணு நாள் லீவ் விட்டதின் விளைவாக இவ்வளவு மார்க்கெட் வந்து ஏறி இருக்கா, இல்ல நம்ம அந்த அந்த நெகட்டிவ் ட்ரெண்ட்ல இருந்து பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு ஃபுல்லாவே மாறி இருக்கோமா, எப்படிங்க சார்?
மூணு நாள் லீவ் விட்டதுனால என்ன, ஒரு அஞ்சு நாள் லீவ் விட்டா இன்னும் அதிகமாயிருமோ?
ஆமா சார், அது இந்த வாரத்துல வேற இன்னொரு நாள் வேற லீவ் இருக்கு.
நேத்து ஒரு நண்பரோட பேசிட்டு இருக்கேன்ல சொன்னாரு, இன்னைக்கு மார்க்கெட் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. லீவுன்னு அப்பாடியோ ஒரு நாள் நஷ்டம் போ நஷ்டம் தவிர்த்தாச்சு அப்படின்னு. அந்த மாதிரி அப்படி இல்ல. சி இது வந்து சென்ற வார கடைசியில பார்த்திருப்பீங்க, அமெரிக்க பங்குச்சந்தை வந்து ஒரு நடுவுல சின்னதா இறங்குனா கூட ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது அந்த கடைசி இரண்டு நாட்கள் வந்து ஒரு கணிசமான ஏற்றத்துல இருந்தது. ஏற்றத்தில் ஒரு இறக்கம் வந்ததை பார்த்தோம். அதற்கு பிறகு ஒரு ஸ்டெடியா இருந்தது. அது ஒரு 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 பக்கம் இருந்தால் கூட அதையெல்லாம் விட இன்னைக்கு சர்வதேச அளவுல பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம முன்பு பேசிய ஒரு விஷயம் இப்பொழுது கொஞ்சம் விஸ்வரூபம் எடுக்கிறது. என்னன்னா, அமெரிக்காவினுடைய டாரிஃப்னால பாதிக்கப்பட்ட நாடுகள், அதுல வந்து வலுவான நாடுகள் இருக்கு, கொஞ்சம் வலிமைய குறை வலிவு குறைவான நாடுகள் இருக்கு. வலிவு குறைவான நாடுகள் பேரம் பேச தயாராகி என்ன சொன்னாலும் சரிங்கிற லெவலுக்கு ஒரு சில நாடுகள் வந்து வந்துட்டாங்க. நான் முன்னாலே வியட்நாமை பத்தி பேசணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சைனா மாதிரியான வலிவான நாடுகள் வந்து நீ நூறு போட்டா நான் நூத்தி இருபது போடுறேன், நூத்தி இருபது போட்டா நூத்தி ஐம்பது, இப்படி போயிட்டே அது வந்து வாரம் நடந்துகிட்டே இருக்கு ஒரு பக்கம். இதுல பெரிய இழப்பு ரெண்டு நாடுகளுக்கும், அமெரிக்காவுக்கும் சரி சைனாவுக்கும் சரி பேரிழப்பு. ஏன்னா ஒரு குட்ஸை வந்து கப்பல்ல ஏத்திட்டு அங்க இறங்குற அன்னைக்கு என்ன டியூட்டி இருக்கோ அந்த டியூட்டி போடுவாங்க. அந்த கப்பல்ல பொருள் போய் சேர்றதுக்கு ஒரு மாசம் ஆகலாம், பதினைந்து நாள் ஆகலாம். அந்த இப்ப இருக்க நாட்கள் எவ்வளவுங்கிறது எனக்கு தெரியாது. பட் முன்பெல்லாம் ஒரு மாதத்திற்கு மேன் மேல ஆகும். சோ அந்த காலகட்டம் போய் சேரும் பொழுது அங்க டியூட்டியை மாத்தினார்னா என்ன ஆகுறது, நடுக்கடல்ல கொட்டுறதா அந்த பொருளை. இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல சைனா மாதிரி நாடுகள் இருக்குது. ஆனால் இந்தியா மாதிரி நாடுகளுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பட் மிக குறைவாக இருக்கிறது ஒப்பீட்டு அடிப்படையில. இது முதலாவது. ரெண்டாவது, இன்னும் சொல்ல போனால் ஒப்பீட்டு அடிப்படையில நமக்கு வந்து நம்ம வந்து சண்டைக்கும் போக தயாராக இல்லை. அதே சமயத்துல எல்லாத்தையும் சரின்னு ஏத்துக்கிட்டு போகவும் சரியா இல்ல. பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், அதற்கு தக்க நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதோட இதற்கு முன்பு நம்ம வந்து அங்கிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு டியூட்டி ரொம்ப அதிகமா இருந்தது. நம்ம இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு அங்க டியூட்டி குறைவாக இருந்தது. இதை ஒரு ஒரு சம லெவலுக்கு, சம லெவல் இல்ல, ஒரு ஒரு அக்செப்டபிள் லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். சோ இதனுடைய வெளி Outcome என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு சில நாட்களிலேயோ ஒரு சில வாரங்கள்லயோ இதனுடைய மேக்சிமம் பெனிஃபிட் வந்து இந்தியாவுக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஒண்ணு வேண்டாம், உதாரணமா உங்களுக்கு இப்ப ஐபோன், இப்ப இந்தியாவில உலகத்துல உற்பத்தி ஆகிற ஐந்து போன்ல நாலு போன் வந்து சைனாவில இருந்து உற்பத்தி ஆகி அமெரிக்காவுக்கு போகுதுன்னு சொல்றாங்க.
ஓகே, இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து ஐந்தில் ஒரு போன் இந்தியாவில இருந்து போகும்னு சொல்றாங்க. ஓகே, இந்த நாலுங்கிறது இன்னும் குறையும், ஒருவேளை அது இன்னும் கூட இந்தியாவில் அதிகரிக்கலாம். ஸோ ஐபோன் வந்து ஒரு சிம்பாலிக்கா சொல்றேன், ஒரு ஒரு உதாரணம். இது வந்து இப்ப அமெரிக்காவுக்கு சீனாவுக்கு மாற்றாக அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு சைனா பிளஸ் ஒன்னுங்கிறது போக சைனா இல்லாமல் இந்தியா, சைனா பிளஸ் இல்ல இந்தியாவே அப்படின்னு மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருப்பதான சில ஊகங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. சோ அதன் காரணமாக கூட இந்த ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுங்கிறது இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இதுல எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் நடைமுறையில இங்க இருக்கக்கூடிய ரெட்டெபிசம்னு ஒண்ணு சொல்லலாம், இன்னொன்னு அதுல இருந்து மாறிக்கிட்டு வரக்கூடிய சூழலும் சில இடங்கள்ல பாக்குறோம். இது இரண்டுக்கும் இடையில இது மாதிரியான விஷயங்கள் எவ்வளவு சாத்தியம்ங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இன்னைக்கு ஏதாவது பர்டிகுலர் ஸ்டாக் அல்லது பர்டிகுலர் செக்டார் ரொம்ப அதிகம் பர்ஃபார்ம் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்க முடியுதுங்களா சார்?
இல்ல, செக்டார்னு பாத்தீங்கன்னா அக்ராஸ் the board எல்லா செக்டாருமே இன்னைக்கு வந்து ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. பிராடர் இண்டெக்ஸுமே nifty fifty மட்டும் இல்லாமல் Nifty hundred, two hundred, five hundred, அதே மாதிரி ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. செக்டாரலா பார்த்தாலுமே எல்லா செக்டாருமே ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பா auto sector, financial sector, metal இதெல்லாம் வந்து மூணு பர்சன்ட்டுக்கு மேல ஏற்கனவே அடி வாங்கிய செக்டார்ஸ் இப்போ வந்து ஏற்றத்தில் இருக்கிறத பார்க்க முடிகிறது. செக்டாரை தவிர்த்து பார்த்தோம்னா வந்து தனிப்பட்ட பங்குகள்னு பார்த்தோம்னா இன்ஃபேக்ட் இதுல குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ டிக்ளைன் வந்து முன்னூத்தி எழுபத்தி ஏழு பங்குகள் தான். அட்வான்ஸ் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பங்குகள். இன்னைக்கு வணிகமான மூவாயிரத்துக்கு மூவாயிரத்தி ஒன்பது பங்குகள்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பங்குகள், கிட்டத்தட்ட ஆறில் ஐந்து பங்குகள் வந்து இன்னைக்கு விலை ஏற்ற பங்குகளா இருக்கு. ஒரு பங்கு மட்டும்தான் வந்து விலை இறக்க பங்கு முடிவடைஞ்சிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது அப்பர் சர்க்கியூட்லாம். பட் தனிப்பட்ட பங்குகள்னு பார்த்தோம்னா அது எல்லாமே அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல பார்த்தோம்னா வந்து இந்த நான்காம் காலாண்டு முடிவுகள் வெளிவர துவங்கி இருக்கு. இந்த நான்காம் காலாண்டு முடிவுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தனிப்பட்ட பங்குகளுடைய போக்கு அமையும். அந்த தனிப்பட்ட பங்குகள் குறியீட்டில் இருந்தால் அப்ப அது குறியீட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணமா டிசிஎஸ் அதனுடைய முடிவு வந்த பொழுது ஒரு சில நாட்களுக்கு முன்பு அதனுடைய தாக்கம் வந்து பங்குச்சந்தையில் அந்த குறியீட்டில் இருந்ததை நம்ம பார்த்தோம்.
இப்ப ஏறி இருக்க சூழல்ல முதலீட்டாளர்கள் என்ன சார் பண்ணணும்?
தொடர்ந்து வந்து அடுத்து வெளிவரக்கூடிய காலாண்டு முடிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுல வந்து என்ன மாதிரியான, அதாவது இந்த காலாண்டு முடிவுகள் வந்து பிரமாதமா இருக்கும்னு எதிர்பார்க்கல, மோசமா இருக்காதுன்னு எதிர்பார்க்கிறேன். ஆனால் அதுல வந்து கைடன்ஸ்னு கொடுப்பாங்க, வரக்கூடிய காலாண்டு எப்படி அமையும்னு சொல்லுவாங்க. கிரெடிபிளான மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லாம் ஓரளவு சொன்னது இது வரைக்கும் ஒரு ரீசனபிள் ரேஞ்சுக்குள்ள அது வந்து பலிச்சிருக்கிறத பாக்குறோம். சோ அது வந்து நமக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும் வரக்கூடிய காலாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா முடிந்த காலாண்டை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை, வரக்கூடிய காலாண்டு தான் ரொம்ப முக்கியமான ஒரு காலாண்டாக நான் பாக்குறேன் இந்த டாரிஃப் வார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல. அந்த அடிப்படையில சில முடிவுகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து IREDA அப்படிங்கிற நிறுவனம், இது வந்து பொதுத்துறை நிறுவனம், நான்காம் காலாண்டு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. நிகர லாபம் நாற்பத்தி ஒன்பது பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு, ஐநூத்தி ரெண்டு கோடி. அதே மாதிரி ரெவென்யூ அதுவும் முப்பத்தி ஏழு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு. பங்கினுடைய விலை ஒரு பன்னிரெண்டு ரூபாய்க்கு மேல அதிகரிச்சு நூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு அருகாமையில் முடிஞ்சிருக்கு. பட் இவங்களுமே வந்து எங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எவ்வளவு தூரம் என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இனிமே கான் கால் கான்ஃபரன்ஸ் கால் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னா அந்த டிரான்ஸ்கிரிப்ட்ல நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி ஜிஎம் ப்ரூவரிஸ் அப்படிங்கிற இன்னொரு நிறுவனத்துடைய காலாண்டு முடிவுகள் வெளியானது. நிகர லாபம் முப்பது பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. லாபம் தான், ஆனால் லாபம் குறைவாக இருக்கிறது. அறுபது கோடி ஏழரை ரூபாய் டிவிடன் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து வரக்கூடிய காலாண்டு ஓரளவுக்கு நாங்க டைட் ஓவர் பண்ணி வந்துருவோம், நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறதுனால அந்த பங்கினுடைய விலை பெரிய இறக்கு, இன்னும் சொல்ல போனா இறங்கல, ஏறி இருக்கு. ஒரு பன்னிரெண்டு ரூபாய்க்கு மேல ஏறி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. இது டாரிஃபால எல்லாம் எந்த விதத்திலையும் பெரிய அளவுல பாதிக்கப்படாததுங்கிறது உங்களுக்கு தெரியும். ப்ரூவரிஸ் வந்து பெரிய அளவுல இந்த இதுக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால இது வந்து நேரடியாக ஒரு பாதிப்புங்கிறது பெருசா இருக்காது. இது தவிர நாளை நாளை மறுநாள் இந்த மாதிரி நிறைய காலாண்டு முடிவுகள் வந்து வெளிவர இருக்கிறது. இன்னைக்கு கூட இன்னும் சில முக்கியமான முடிவுகள் வெளிவர இருக்கிறது. I C I C I general insurance, I C I C I Prudential இதெல்லாம் வர இருக்கு. அதே மாதிரி நாளை பாத்தீங்கன்னா வந்து நாளை நாளை மறுநாள்லாம் பார்த்தோம்னா விப்ரோ, வாரி, அது அந்த இது. அதே மாதிரி H D F C A M C, H D F C life, Infosys, மிக முக்கியமான தகவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனங்கள் இதெல்லாம் இன்ஃபோசிஸ், விப்ரோ உள்ளிட்ட நிறுவனங்களுடைய முடிவுகள் வர, டாடா எலிக்சி, மாஸ்டெக் இதெல்லாம் வெளிவர இருக்கிறது. ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி இதெல்லாம் பத்தொன்பதாம் தேதி வெளிவர இருக்கிறது, எஸ் வங்கி. ஸோ இதெல்லாம் தான் அடுத்து இருக்கும். முதலீட்டாளர்கள் இந்த காலாண்டு முடிவுகளையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய அவங்களுடைய இன்வெஸ்டர் பிரசன்டேஷன், கால் டிரான்ஸ்கிரிப்ட் இதெல்லாம் தொடர்ந்து கவனமா பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டமா பார்க்கிறேன். குறிப்பாக தனிப்பட்ட பங்குகளில் நேரடியாக முதலீடு செய்திருப்பவர்கள், பிராடரா இண்டெக்ஸ்ல முதலீடு செய்திருப்பவர்கள் பெருசா பயப்பட வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க they can keep on averaging, rupee cost ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொடர்ந்து முதலீடு செய்து கொண்டிருப்பது. எப்படி ஒரு வாரம் வந்து மோசமா இருக்கு, ஒரு வாரம் நல்லா இருக்கு, பட் அல்டிமேட்டா வந்து கிளியரர் பிக்சர் வந்து ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து மூன்று ஆண்டுகள் கழித்துன்னா அது தெளிவா இருக்குது, அது பாசிட்டிவா தான் இருக்கு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இறக்கங்களை வந்து வாய்ப்பாக தான் பயன்படுத்திக்கணும்னு நான்
இப்ப டேரிஃபும் நமக்கு சாதகமா இருக்கு, இந்த காலாண்டு முடிவுகளும் நமக்கு சாதகமா இருக்கப்ப இன்னும் வரக்கூடிய நாட்களும் இதே பாசிட்டிவ் ட்ரெண்ட் தொடரலாம்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
அப்படித்தான் நானும் எதிர்பார்க்கிறேன். பட் இறக்கம் இல்லாம எல்லாம் இருக்காது. இப்ப இன்னைக்கு ஏறி இருக்கு, நாளை ஏறலாம் அல்லது நாளை மறுநாள் ஏறலாம், திரும்ப இறங்கலாம். இப்ப உதாரணமா அமெரிக்க பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டோம்னா முன்பேற வணிகத்தை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா இறக்கத்துல இருக்கு. இப்போ நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாலை நேரத்துல அமெரிக்க பங்குச்சந்தை குறியீடுகள் சின்ன இறக்கத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ இன்று முடிவடையும் பொழுது அது ஒரு பெரிய இறக்கத்துல இருந்து ஆசிய பங்குச்சந்தைகளும் இறக்கத்துல நாளைக்கு துவங்கினால் ஒருவேளை நம்முடைய பங்குச்சந்தையும் மறைமுகமாக அதனுடைய தாக்கம் வந்து நம்ம நிச்சயம் ஓரளவு பார்க்கலாம். சோ இந்த அன்றாட ஏற்ற இறக்கங்களை தவிர்த்து விட்டு பார்க்கும் பொழுது நீண்ட கால அடிப்படையில நம்ம வலுவாக இருக்கிறோங்கிறத நான் பேசுறேன்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
தங்கம் தொடர்ந்து ஸ்டேபிளா இருக்கிறத பாக்குறோம் சர்வதேச சந்தையில. வெள்ளியினுடைய விலை மட்டும் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றத்துல இருக்கிறத பாக்குறோம். முப்பத்தி ரெண்டு டாலருக்கு வந்த பிறகு அந்த முப்பத்தி நாலு நோக்கி போக மாட்டேங்குது, ஆல் டைம் ஹைக்கு போக மாட்டேங்குது, all time I mean recent fifty two week ஹையை தாண்டி போக மாட்டேங்குது. ஸோ உள்ளூர் சந்தையில பாத்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியினோட விலையில பெரிய மாற்றம் இல்லை. சொல்ல போனால் சின்ன இறக்கம். அது டாலருடைய மதிப்பு ரூபாய்க்கு நிகராக குறைந்திருப்பதன் காரணமாக அந்த தாக்கத்தை, ஏன்னா சர்வதேச சந்தையில தங்கம் வெள்ளியினோட விலை ஸ்டேபிளா இருக்கு, தங்கம் சற்று அதிகமாகவும் வெள்ளி அந்த அளவுக்கு அதிகரிக்கலைனாலும் பட் பெரிய மாற்றங்கள் இல்லை. அது அது இங்க பிரதிபலிக்காததற்கு காரணம் என்ன உள்ளூர் சந்தையில, ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு என் முப்பத்தி ரெண்டு பைசா குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு எண்பத்தைந்து ரூபாய் எண்பத்தெட்டு பைசா, எண்பத்தாறு ரூபாய் கீழே வந்துருச்சு. சோ அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரூபாயினுடைய மதிப்பு மேலும் ரெக்கவர் ஆகும் அல்லது டாலருடைய மதிப்பு மேலும் குறையும் என்ற எதிர்பார்ப்பு தான் இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா dollar index, U S dollar index பார்த்தா நூறுக்கு கீழே தான் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. ஸோ அதனால பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தலில் அல்லது ஒரு வீக்னஸ் இருக்கும் டாலரை பொறுத்த வரைக்கும். அதனுடைய பிரதிபலிப்பு தங்கம் மற்றும் வெள்ளி அந்த விலையில இருக்கும். அன்லெஸ் அதர்வைஸ் சர்வதேச சந்தையில் தங்கத்தினுடைய விலை கணிசமாக அதிகரித்தால் ஒழிய.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு, நேயர்களுக்கு?
ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்கணும். என்னன்னா, நுகர்வோர் விலை குறியீடு மார்ச் மாதத்திற்கான நுகர்வோர் விலை குறியீடு வெளியிடப்பட்டிருக்கிறது என்று மோஸ்பி அவங்க வெப்சைட்ல வெளியிட்டிருக்கிறார்கள். மூன்று புள்ளி மூன்று நான்கு சதவிகிதம். இது வந்து இதற்கு முன்பு பிப்ரவரி மாதம் வந்து மூன்று புள்ளி ஆறு ஒன்றாக இருந்தது. இப்போ மூன்று புள்ளி மூன்று நான்காக குறைந்திருக்கிறது நுகர்வோர் விலை குறியீடு. இது என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைவான அளவுன்னு சொல்லப்படுகிறது. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, rural inflation three point seven நைனா இருந்தது, இப்ப த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் ஆயிருக்கு பிப்ரவரிக்கு மார்ச்சுக்கும். த்ரீ பாயிண்ட் செவன் நைன்ல இருந்து த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் கணிசமாக குறைந்திருக்கிறது. ஆனால் அர்பன் inflation என்று சொல்லக்கூடிய நகரங்களில் இருக்கக்கூடிய விலைவாசி மூன்று புள்ளி மூன்று இரண்டாக பிப்ரவரியில் இருந்தது, இப்ப மூன்று புள்ளி நான்கு மூன்றாக அதிகரித்திருக்கிறது. ஸோ நகர்ப்புறங்களில் விலைவாசி ஒரு மாடரேட்டா அதிகரிச்சிருக்கு, ஆனால் கிராமப்புறங்கள்ல அது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது குறைவாக இருக்கிறது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து உணவுப் பொருள் மீதான பணவீக்கம் குறைஞ்சிருக்கிறது தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஓகே. அப்ப எல்லா விலையும் கணிசமா குறைஞ்சிருக்கு.
இல்ல, இது அப்படி பார்க்க கூடாது. விலை குறைஞ்சிருக்குன்னா ஒப்பீட்டு அடிப்படையில குறைஞ்சிருக்கு, அதனுடைய விலைவாசி ஏற்றத்தினுடைய தாக்கம் குறைஞ்சிருக்கு.
ம்.
அப்படித்தான் விலைவாசி ஏறிக்கிட்டு தான் இருக்கும், அந்த ஏற்றத்தினுடைய தாக்கம் மட்டுப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதாவது ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் ஏறிக்கிட்டு இருந்தா இப்ப மூன்று சதவீதம் ஏறுகிறது. அப்ப ஏறிக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
அதுதான் நம்ம நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும், என்ன நம்ம விலைவாசி இறங்கி இருக்குங்கிறாங்களே, ஒண்ணுமே இறங்கலையேன்னா அந்த ஏற்றத்தினுடைய வேகம் மட்டுப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல
சிறப்புங்க சார். சார் எனக்கு ஒரு ஹோம்வொர்க்லாம் குடுத்துருந்தீங்க.
நிச்சயம். ஆமா.
<laughs> நானே ஞாபகப்படுத்திட்டேன்.
இல்ல, அதாவது சி அது ரெண்டும் அதனுடைய அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமா இருக்கும் புரிந்து கொள்வதற்கு.
ம்.
ஏன்னா ஸ்வீட் குரூடும்பாங்க. அது ஸ்வீட்னா இனிப்பா இருக்குமானா இனிப்பா இருக்காது டேஸ்ட்.
ம். ம்.
ஓகே, அது வந்து அதனுடைய அந்த பயன்பாடு, அது எடுக்கக்கூடிய இடம். இப்ப வெஸ்டர்ன் டெக்சாஸ்ங்கிறது வந்து டெக்சாஸ்ல எடுக்கக்கூடியது, அமெரிக்கால டெக்சாஸ் மாகாணத்துல அந்த இருக்கக்கூடிய ஆயில் ஃபீல்ட்ஸ்ல எடுத்து வரதுனால அது வெஸ்டர்ன் டெக்சாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பிரெண்ட் குரூடுங்கிறது மற்ற இடங்கள்ல சர்வதேச சந்தைகளில் இருக்கக்கூடியது வந்து பிரெண்ட் குரூடுங்க. இதுக்கு நடுவுல இடையில மிக்ஸ் ஆகி நிறைய வரதும் சில குரூடு இருக்குது. ஒரு கட்டத்துல பிரெண்ட் குரூடினுடைய விலையும் இந்த டபிள்யூடிஐ குரூடுமே வந்து ரொம்ப வித்தியாசமாலாம் இல்லாம தான் இருந்தது. பட் கால ஓட்டத்துல அது வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனுடைய பயன்பாடு இப்ப பாத்தீங்கன்னா வந்து Middle East, Europe, Africa, Middle East இவங்களுக்கெல்லாம் பெஞ்ச் மார்க் என்னன்னு பார்த்தா பிரெண்ட் குரூடு. ஓகே. வேற அவங்க அமெரிக்கா வெஸ்டர்ன் டெக்ஸஸ்ங்கிறது வந்து அது ரொம்ப லைட் அண்ட் ஸ்வீட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கேசலின் பண்றதுக்கு, ரிஃபைனிங் பண்றதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து அது வந்து கொஞ்சம் எளிமையான ஒரு ஒரு இதா பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதுதான் அதுக்கான வித்தியாசம். இன்னும் நம்ம ஒரு காமன் மேனுக்கு புரியுற மாதிரி சொல்லணுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது வந்து ஹைலி டெக்னிக்கலான ஒரு ஒரு விஷயம். ஏரியாவின் அடிப்படையில மட்டும் நான் இப்ப பிரிச்சு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
சிறப்புங்க சார். சுதர்சன்ங்கிற நேயர் வந்து சிபி ஹோம்ஒர்க்னு போட்டுன்னு அந்த இதுல டைம் வரைக்கும் டேக் பண்ணி ஆன்சர்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய நேயர்கள் லைக்லாம் பண்ணியிருந்தாங்க.
<laughs> நிச்சயம் நம்மளை விட வாசகர்கள் இன்னும் கூட எளிமையா சொல்லலாம்.
எனக்கு உதவி பண்றதுக்கு.
ஏன்னா எப்போதுமே நான் சொல்றது ஒரு வாசகருடைய பார்வையிலிருந்து சில விஷயங்களை பார்க்கணும்னு சொல்றது.
ம்.
நமக்கு சில சமயங்கள் ஒரு விஷயம் நமக்கு புரியும், ஆனால் அது எளிமையான மொழியில வந்து அடுத்தவர்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் விளக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். உண்மையை சொல்லணும்னா இந்த டபிள்யூடி குரூட், பிரெண்ட் குரூடை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும். பட் நீங்க சொல்ற மாதிரி வாசகருடைய பார்வையிலிருந்து யாராவது இதை நம்மளோட எளிமையாக விளக்குவார்கள் நான் நம்புறேன்.
இல்ல போட்டிருந்தாங்க சார்.
நம்ம
அன்னைக்கே போட்டாங்க சார். நீங்க ஹோம்ஒர்க் கொடுத்த அன்னைக்கே சிபிஎஸ் ஹோம்ஒர்க்னு போட்டு டைம் மென்ஷன் பண்ணி டீட்டெயிலா வந்து போட்டிருந்தாங்க.
<laughs>
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
பிரமாதம்.
நிறைய பேர் லைக்லாம் கூட கொடுத்திருந்தாங்க.
நிச்சயமா.
இன்னும் நிறைய ஹோம்ஒர்க் கொடுங்க சார் எனக்கு.
நிச்சயமா.
<laughs> Thank you sir.
<laughs> நன்றி.
நாளை சந்திப்போம் சார்.
நாளை சந்திப்போம்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் கேங்ஸ்டராக அஜித் பட்டையை கிளப்பியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் ரசிகர்களின் அமோக வரவேற்பை பெற்று வெற்றி நடை போடுகிறது.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.